எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம ஷோக்கு யார் வந்திருக்காங்க பாருங்க.
வணக்கம்.
ரொம்ப நாளைக்கு அப்புறம், ரொம்ப நாள் நீண்ட நாள் இடைவெளிக்கு அப்புறம் திருவாரூர் அக்கா வந்திருக்காங்க.
ஆ. இப்பதான் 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 வந்திருக்கேன்.
அக்கா எல்லாரும் வந்து நீங்க என்ன சண்டை போட்டுக்கிட்டீங்களா, ஏன் அக்கா வரலன்னு நிறைய பேர் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆ. ஐயையோ! அது வேண்டாம்.
நம்ம ரெண்டு பேருக்குள்ள என்ன சண்டைங்கக்கா, எப்பவும் வராதுங்க எங்களுக்குள்ள, அப்படி ஒரு அன்பு.
சண்டைங்கிறதே வேண்டாம். ஐயோ! ஆமா.
ஏதோ முடியாத சூழ்நிலை அவ்வளோதான்.
எங்களுக்கு ஆமா.
அக்காவுக்கு இடையில கொஞ்சம் முடியாமல் போச்சு, கண் ஆப்ரேஷன் பண்ணியிருந்தாங்க, வர முடியல.
அதனால
நான் போனாலும் ஊரில் பார்த்துட்டு தான் இருந்தேன். நாங்கள் போக வர பார்க்கலாம் இருந்தோம். ஆனால் வீடியோவுக்கு வரல அக்கா, அவ்வளோதான்.
ஆமா. இப்ப ரெண்டு மாசத்துக்கு மேல ஆயிடுச்சு இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
எல்லாம் கேட்குறாங்க நிறைய பேர் வரல வரலன்னு அன்னைக்கு கூட கேட்டுக்கிட்டு இருந்தாங்க.
நீங்கள் போகிற பக்கமும் கேட்குறாங்க.
கேட்குறாங்க.
அக்கா இன்னைக்கு எங்களை எல்லாம் பார்க்கறதுக்காக இங்கே வந்திருக்காங்க, கரூர் வந்திருக்காங்க. வந்த இடத்துல நம்மளுக்கு எல்லாமே கொஞ்சம் செஞ்சு காட்டுறாங்க. இன்னைக்கு அக்கா வந்து இன்னைக்கு கொத்தமல்லி சட்னி அரைக்கிறாங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடி யுவனம்ங்கிற ஐடியிலேருந்து ஒருத்தவங்க சொல்லியிருக்காங்க, திருவாரூர் அக்கா ஏன் வர்றதில்ல, அக்கா சமையல் பண்ணால் அடுத்த தெரு வரைக்கும் மணக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்கக்கா.
அப்படியா?
கண்டிப்பாக அக்கா வருவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். சொன்ன ரெண்டு நாள்லயே அக்கா வந்துட்டாங்க. இன்னைக்கு வந்து ரொம்ப சிம்பிளாக ஒரு கொத்தமல்லி சட்னி, அதாவது துவையல்னு சொல்லலாம், இது சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டுக்கிறதுக்கு தான் இப்போ அக்கா வந்து நமக்கு செஞ்சு காட்ட போகிறாங்க.
கண்டிப்பா. ஆமா.
அக்காவுடைய பாரம்பரியம் மாறாத கமகமா மல்லி சட்னி இன்னைக்கு அக்கா எப்படி செய்யறதுன்னு செஞ்சு காட்ட போகிறாங்க.
கொத்தமல்லி சட்னி. மல்லி சட்னி.
நீங்கள் எல்லாரும் வந்து பார்த்துட்டு இருங்க, அக்கா செஞ்சு காட்டுவாங்க. எனக்கு இன்னும் கொஞ்சம் வேலை இருக்குது, நான் போயிடுறேன். அக்கா நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கங்க.
சரிப்பா, சரிப்பா. ஸ்டார்ட் பண்ணுறேன்.
அக்கா நல்லெண்ணெய் வேணுமா கடலெண்ணெய் வேணுமா?
கடலெண்ணெய் கொடுப்பா.
கடலெண்ணெய் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன்.
ஆ ஆ சரிப்பா.
உங்களுக்கு என்ன தேவையோ எடுத்துக்கோங்கக்கா.
அடுப்பை கரெக்டாக சிம்மில் ரொம்ப அதிகமாக வைக்கக்கூடாதுப்பா.
சரிங்கக்கா, நீங்கள் பார்த்துட்டு இருங்க, வரேன்.
ஆ ம். மிளகாயும் போட்டு அப்படி பிள்ளையர்னு போனாலும் நல்லா இருக்காது. அதே சமயத்தில் கருப்பாக போயிட்டாலும் நல்லா இருக்காது. பொன்னிறமாக பவுன் நிறமாக வரணும். அந்த மாதிரி இருக்கும்போது மிளகாய் இப்படி வறுத்துடணும். நல்லா பவுன் நிறமாக வந்துருச்சு இல்லையா? இந்த மாதிரி. அதே மாதிரி இந்த புளி சும்மா கொஞ்சமாக ஒரு இது போட்டு கொஞ்சம் இது வதக்கி வச்சோம்னா, இந்த மாதிரி வதக்கி வச்சோம்னா சட்னி ஒன்றும் சலிக்காமல் கூடாது, ரொம்ப நேரம் தான் நல்லாயிருக்கும். அதுக்காகத்தான் இந்த மாதிரிலாம் செய்யறது. வெங்காயம் கொஞ்சமாக வெங்காயம் போட்டுக்கலாம்.
சின்ன வெங்காயம் ஒரு பத்து பஞ்சு போட்டால் நல்லாயிருக்கும். நாங்கள் இன்றைக்கி கொஞ்சம் பெரிய வெங்காயம் தான் சேர்க்குறோங்க. எல்லாத்தையுமே வதக்கும்போது கொஞ்சம் பொறுமையாகவே நிதானமான தீயிலேயே வதக்கணுங்க. வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா செவந்து வந்தோடனே இப்போ பூண்டு கருவேப்பிலை சேர்த்து அக்கா வதக்குறாங்க. இப்போ பூண்டு கருவேப்பிலையுமே நிதானமாக வதக்கி எடுத்துக்கிட்டாங்க.
இப்போ கொஞ்சம் பொன்னிறமாக வந்துருச்சு இல்லையா? இந்த அளவுக்கு வந்தால் போதும்.
இப்போ மறுபடியும் வாணலியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கிட்டு கடலைப்பருப்பு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டாங்க. கடலைப்பருப்பு ஒரு நிமிஷம் வறுத்த உடனே உளுத்தம்பருப்பு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டாங்க. இப்போ கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு ரெண்டையுமே அடுப்பை குறைச்சி வச்சு இந்த அளவுக்கு செவக்கிற அளவுக்கு நல்லா வறுத்து அதையும் அந்த தட்டில் மாற்றிக்கிட்டாங்க. இப்போ அடுத்ததாக வாணலியில் தேவையான அளவு பெருங்காயத்தூள் சேர்க்குறாங்க. பெருங்காயத்தூளையும் ஜஸ்ட்டு ஒரு நிமிஷத்தில் எடுத்துட்டாங்க. கட்டி பெருங்காயமாக இருந்தால் கொஞ்சம் நேரம் வறுக்கணும். இதுக்கு அடுத்ததாக தேங்காய் துருவல் அதையுமே லேசாக சூடேற்றுறாங்க.
கொஞ்ச நேரம் வறுத்தா போதும், இது ரொம்ப நேரம் வேண்டாம். கொஞ்சம் கொஞ்சம் சூடாகிற வரைக்கும் வறுத்து போட்டோம்னா சட்னி சலிக்காமல் அப்படியே நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் இதெல்லாம் பண்ணிருக்கோம். இந்த அளவுக்கு வதக்கணும்னா போதும், ரொம்ப வேண்டாம். இதை கொஞ்சோண்டு ஆயில், ஒரு ஸ்பூன் ஆயில், கொத்தமல்லி தலையை இந்த மாதிரி போட்டு நல்லா ஒரு நாள் நல்லா அலசி வச்சுக்கிட்டு இந்த மாதிரி போடணும். இந்த மாதிரி கொத்தமல்லி தழை போட்டு நல்லா வதக்கணும். இதை
அக்கா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இந்த தானப்பா கொத்தமல்லி தழை தோட்டிட்டு இருக்கிற
கொஞ்சம் வேலை முடிச்சுட்டு வந்துட்டேன். டீ எல்லாம் இங்கே இருக்கும் போல இருக்கு, என்ன சாப்பிடாம இருக்கீங்க?
இந்த இந்த ஆச்சப்பா அந்த வேலை முடிஞ்சது. கொத்தமல்லி தழை வதக்கினா வேலை முடிஞ்சது.
ஆ சரி.
லேசாக தேங்காய் வறுத்துட்டேன்.
ம் சரிங்கக்கா. இப்போ எல்லாம் ரெடி ஆயிடுச்சு.
பெருங்காயம் நல்லா ரெடி ஆயிடுச்சு.
இப்போ இந்த அளவுக்கு வதங்கினா போதும் என்னங்கக்கா.
இந்த மாதிரி வதங்கினா போதும்ப்பா, ஆஃப் பண்ணிடலாம்.
இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.
அவ்வளோதான் முடிஞ்சது.
இப்போ இது எல்லாம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம நல்லா கெட்டியாக அரைச்சிக்கணும்.
ஆமாம், உப்பு போடணும்.
இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறீங்க.
நம்ம அளவுக்கு நமக்கு எவ்வளோ தேவையோ அதை சேர்த்திக்கலாம்.
ஆ சரிங்கக்கா. டீ சாப்பிடுங்கக்கா, ஆறட்டும், அதுக்கப்புறம் அரைச்சிக்கலாம்.
இல்லை சார். ஆ ஆ போட்டு ஒரு பெரட்டு பெரட்டி வச்சுக்கிட்டோம்னா துவையலுக்கு நல்லா அரைச்சிக்கலாம்.
அக்கா எங்களுக்காக முருங்கை கீரை போட்டு தண்ணி சூப் வச்சுட்டு வந்திருக்காங்க. பாருங்க, அப்படியே பார்க்கும்போதே தண்ணி சூப் சூப்பராக இருக்கு. இது அப்படியே குடிக்கலாம் என்னங்கக்கா?
குடிக்கலாம், குடி அதிகமாக குடிக்கிறது சாதம்.
குடிக்கலாம், சாதத்தோட போட்டு பிசைஞ்சும் சாப்பிடலாம்.
நாங்களாம் முதல்ல வச்சதை ஒரு டம்ளர் குடிச்சிருவோம். அப்புறம் சாதத்தில் நிறையா ரசமாட்டம் ஊற்றி நல்லா சாப்பிடுவோம்.
ஆ
எங்களுக்கு ரொம்ப பிடிச்சது இது.
ஒரு நாள் செஞ்சு காட்டுங்கக்கா.
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
உங்கள் எல்லாருக்காகவும் அக்கா இன்னொரு நாள் செஞ்சு காட்டுவாங்க. இப்போ வந்து கொத்தமல்லி தழை வந்து நம்ம வதக்குனதெல்லாம் நல்லா ஆறிடுச்சு.
ஆமாம்,
இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிடலாம் என்னங்கக்கா.
அரைச்சிடலாம். எல்லாமே சேர்த்தியாச்சு. நீ அரைச்சி அப்படியே எடுத்துக்கிறது தானே.
ம் கொஞ்சம் கெட்டியாக அரைச்சிக்கலாம்,
ஆமாம், ரொம்ப சூடுன்னா தேங்காய் பால் இருக்கிறதுனால பிரித்து போகிற மாதிரி இருக்கும்.
பிரித்த மாதிரி ஆயிரும். ஓரளவுக்கு சூடு ஏறினா குடிச்சுக்குவோம்,
ஆமாம், இது வச்சோம்னா வச்சதே சாப்பிடணும். இது நல்லா இருக்கும்.
அப்போ தான் நல்லாயிருக்கும். அக்கா அரவக்குறிச்சியிலேருந்து வச்சு கொண்டு வந்திருக்காங்க, ஆறிடுச்சு. அதனால் இப்போ வந்து சூடாக சாப்பிட போகிறோம்.
நான் மாமாவுக்கு என்ன பண்ணுவேன், வச்சதே கொண்டே ஒரு டம்ளர் கொடுத்துருவேன்.
எங்கள் சம்மந்திக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். தம்பி தம்பின்னு அக்கா வந்து ரொம்ப பிரியமாக இருப்பாங்க. அதனால் அவங்களுக்கு வச்ச உடனே கொடுத்துருவேன் அப்படிங்கிறாங்க. இப்போ எங்கள் வீட்டில் அவருக்கும் எங்கள் சம்மந்திக்கும் தான். நாங்களாம் டீ டைம் முடிஞ்சிருச்சு, அதனால் அப்புறமே சாப்பிடும்போது தான் இதை வந்து சாதத்தில் ஊற்றிக்க போகிறோம். அவங்க ரெண்டு பேருக்கும் இப்போ இதை கொடுத்துர்லாம்.
அடுப்பு நிறுத்திட்டலப்பா.
நிறு நிப்பாட்டிட்டேன்க்கா, சூடேறணுன்னு நிறுத்திட்டேன்.
சரி. ம், தேங்காய் பால் தானே அதிகமாக சேருது இதில்.
சூப்பராக இருக்குங்கக்கா. நல்லா சுருக்குன்னு காரசாரமாக அந்த தேங்காய் பால் மணத்தோட முருங்கைக்கீரை தண்ணி சாறு சூ
ஆமாம், தண்ணிச்சாறு. இதுக்கு பேரே தண்ணிச்சாறு தான்.
சூப்பராக செஞ்சு கொண்டு வந்துட்டீங்க.
இது மாதிரி தான் இப்போ அதிகமாக செய்கிறது நான் இதுதான் வீட்டில்.
சரிங்கக்கா.
இது தக்காளி சூப்பு, மாமனாருக்கு பிடிச்ச இது தக்காளி சூப்பு.
ம். இன்னொரு நாள் நீங்கள் தக்காளி சூப்பு, இனிமேல் ப பனிக்காலம் மழை காலம்லாம் வருது, தக்காளி சூப்பு இந்த சூப்பு இதெல்லாம் நீங்கள் செஞ்சு காட்டுறீங்க.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக. என்ன ஆ கொடுத்துட்டு வந்துடு.
இப்போ இதை அவங்களுக்கு கொடுத்துட்டு வந்துடுறேங்க்கா. இப்போ அக்கா வதக்கினா இந்த மல்லி சட்னிக்கு நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ இதை நான் மிக்ஸி ஜாரில் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடுறேன். கொஞ்சமாக தண்ணி விட்டுருக்கேன். இப்போ அக்கா ரெடி பண்ண மல்லி சட்னி ரெடி ஆயிடுச்சு. அக்கா மல்லி வாசம் தூக்குதுங்கக்கா, சூப்பராக இருக்குது.
ஏப்பா இதெல்லாம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கா? ஆ, உப்பு தான் கம்மியாக இருந்தாலும் பத்தலைன்னா போட்டுக்கலாம், உப்பு போட்டுக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
இல்லை நல்ல வாசமாக கமகமான்னு சூப்பராக இருக்குது.
நல்லாயிருக்கும். சாதத்துக்கும் போட்டு சாப்பிட்டுக்கலாம்.
ம்
இன்னும் கொஞ்சம் தண்ணியாட்டம் இருந்துச்சுன்னா இட்லி தோசையும் தொட்டுக்கலாம் தொட்டுக்கலாம்.
இட்லி தோசைக்கு வச்சுக்கலாம்.
கொஞ்சம் சாதத்துக்குனா கொஞ்சம் கெட்டியாக வேணும்.
சூப்பராக இருக்குங்கக்கா.
ம், நல்லா கரெக்டாக இருக்கா?
புளிப்பு காரம் உப்பு எல்லாமே திட்டமாக இருக்குது. அக்கா போட்டால் சரியில்லாம போகுமா? இருக்கிறதுக்கு தகுந்த மாதிரி அக்கா சமையல் பண்ணுவாங்க. அதுதான் அக்காவோட ஸ்பெஷலுங்க. என்னங்கக்கா?
ஆமாம், வீட்டில் எது இருக்குதோ அதை வச்சு பண்ணுறது தான் சமத்து. தேடிக்கிட்டு இருக்கக்கூடாது, அது இல்லையே இது இல்லையேன்னு கவலைப்படக்கூடாது.
அக்கா இன்னைக்கு எங்களுக்கு முருங்கைக்கீரை சூப்பு, முருங்கைக்காய் சாம்பார் கொண்டு வந்திருக்காங்க ஊர்ல இருந்து. அப்புறம் இப்போ இங்கே வந்து துவையெல்லாம் அரைச்சி கொடுத்துட்டாங்க. என்னங்கக்கா?
ஆமாம்,
இப்போ அக்கா செஞ்சு கொடுத்த மல்லி துவையல் ரெடி ஆயிடுச்சுங்க. சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டுக்கிற மாதிரி அருமையாக.
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். சாப் சாப்பிட்டு பார்த்துட்டு எல்லாரும் நீங்களும் சாப்பிடுங்க, இன்னும் எல்லாரும் பார்க்குறவங்க சாப்பிடணும், செய்யணும்.
நான் தான் சாப்பிட்டு பார்த்துட்டேனே. செய்யணும், செஞ்சு சாப்பிட்டு பார்க்கணும்.
ஆ, செஞ்சு சாப்பிட்டு பார்க்கணும், டேஸ்ட்டு சொல்லணும்.
அதே செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்க.
ஆ,
இன்னைக்கு அக்கா அரைச்ச இந்த மல்லி சட்னி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. எப்பயும் போல உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்க, ஷேர் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இனிமேல் அக்கா அப்பப்போ நம்ம சேனல்ல வருவாங்க. என்னங்க வந்து நிறைய ரெசிபிஸ் எல்லாருக்கும் சொல்லி கொடுக்குறீங்க.
வருவேன் வருவேன். ஆ, நிறையா செய்யலாம், நிறையா செய்யலாம், நிறையா செய்யலாம்.
அக்காட்ட வந்து நிறைய சரக்கு இருக்குங்க. அதுவும் பாரம்பரியமான விஷயங்கள் எல்லாமே வந்து அக்கா கிட்ட நம்ம கத்துக்கலாம்.
ஆ, கண்டிப்பாக.
அதனால இன்னைக்கு அக்கா வந்தது எனக்கும் ரொம்ப சந்தோஷம். நன்றி, வணக்கம். Sarasus Samayal பாருங்க, சமையல் நல்லா பண்ணுங்க. சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் இரவு ஏழு மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இந்த சீசனில் எங்ககிட்ட பிரண்டை பொடியும் கிடைக்கும். தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். Thank you.